அனைவருக்கும் வணக்கம். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. உணவை நாம் இரண்டாக பிரிக்கலாம். மனம் சார்ந்த உணவு, அறிவு சார்ந்த உணவு. மனம் சார்ந்த உணவு இரத்தத்தையும் பெருங்குடலையும் சுத்தம் செய்யும். அறிவு சார்ந்த உணவு அறிவு சார்ந்த உணவு ஆஹ், அ- அ- மனம் சார்ந்த உணவு இரத்தத்தையும் பெருங்குடலையும் கெடுக்கும். மனம் சார்ந்த உணவு இரத்தத்தையும் பெருங்குடலையும் கெடுத்து மரணத்தை உறுதி செய்யும். அறிவு சார்ந்த உடல் அறிவு சார்ந்த உடல் இரத்தத்தையும் பெருங்குடலையும் தூய்மை செய்து மரணமில்லாத வாழ்க்கை நீட்டிக்கும். நாம் விரும்புகின்ற வரை வாழ்ந்து உயிரை விடுதல் தான் பரிணாம அறிவியலோட உச்சக்கட்டம். இந்த பரிணாம அறிவியல் உச்சக்கட்டம் தெரியாதவர்கள் தான் நம்மிடையே மேற்கு நாட்டவர்கள். நாம் உணவு பழக்கத்தை இரண்டாக பிரிக்கலாம். அறிவு உணவு பழக்கம்.
ஆஹ் அறிவு நம்ம உணவு பழக்கத்தை ரெண்டாக பிரிக்கலாம். அறிவு சார்ந்த உணவு பழக்கம், மனம் சார்ந்த உணவு பழக்கம். மனம் சார்ந்த உணவு பழக்கம் பெருங்குடலையும் ரத்தத்தையும் கெடுத்து விடும். அதை இன்னும் மேற்கு நாட்டு விஞ்ஞானம் புரிஞ்சு கொள்ளவில்லை. ஆனால் அறிவு சார்ந்த உணவு பழக்கம் ரத்தத்தையும் பெருங்குடலையும் தூய்மை செய்யும். இப்போ நான் சிறிதளவு தண்ணீர் சாப்பிட்டு இருக்கேன். இது வந்து அறிவு சார்ந்த உணவு பழக்கம். இதை வைத்துக்கொண்டு நான் உணவு பழக்கத்தை நீர்த்து போக செய்ய முடியும். இப்போ நான் சாப்பிடும்போது என்னன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு அந்த அரை மணி நேரத்துக்கு உடலெங்கும் இருக்கிற அந்த உணர்வு, எந்த உணர்வு? பசிங்கிற அந்த போலி உணர்வு என்னை தடை செய்து விடும். அரை மணி நேரத்துக்கு ஒருக்க தள்ளிட்டே போகிற போகிற போகிறப்ப என்னன்னா அது மெல்ல அமைதியாக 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 அமைதியாகவே போயிடும். இது அறிவு சார்ந்த உணவு பழக்கம். வேணும்னா மனம் சார்ந்த உணவு பழக்கத்தை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் மனம் மனம் சார்ந்த உணவு பழக்கம் இருக்கு இல்லையா, அது ரத்தத்தையும் பெருங்குடலையும் கெடுக்கிற, அதாவது நம்ம ரெண்டு வகையான உணவு பழக்கத்தை நம்ம பிரிச்சிடுறோம். மனம் சார்ந்த உணவு பழக்கம், அறிவு சார்ந்த உணவு பழக்கம். அவ்வளவுதான் உலகத்தில் இருக்க முடியும். இப்போ நம்ம பேசுறது எல்லாமே மனம் சார்ந்த உணவு பழக்கம். வீட்டில் தயாரிக்கிறதும் சரியே, வெளியே தயாரித்து விற்கிறதும் சரி, அஹ், மனம் சார்ந்த உணவு பழக்கம். இந்த மனம் சார்ந்த உணவு பழக்கம் என்ன பண்ணும்னா, குறிப்பாக ரெண்டு பொருளை கெடுத்துடும். அஹ், ரத்தத்தையும் பெருங்குடலையும் கெடு கெடுத்துரும். ரத்தத்தையும் பெருங்குடலையும் கெடுத்துறதா மனம் சார்ந்த உணவு பழக்கம். நம்ம மனம் சார்ந்த பழக்கம் கடையில் போய் மனம் விரும்புறதெல்லாம் வாங்கிட்டே இருப்போம். அது அது உடம்பு விரும்பாது. அந்த மனம் சார்ந்த உணவு சாப்பிடுகின்ற பொழுது ரெண்டு உறுப்பு கெட்டு போயிடும்.
முக்கியமாக பெருங்குடல் கெட்டு போயிடும். பெருங்குடல் கெட்டு போச்சுன்னா மூளை கெட்டு போயிரும்னு இப்ப விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிட்டாங்க. பெருங்குடல் அதாவது லார்ஜ் இன்டெ லார்ஜ் இன்டெஸ்டின் சொல்லுவாங்க. Large intestine is a second brain சொல்றாங்க. அதாவது தமிழ்ல சொல்ல போனோம்னா பெருங்குடல் என்பது ரெண்டாவது மூளை என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். குறிப்பாக Harvard medical medical Harvard medical institution, அப்புறம் கொலம்பியா யூனிவர்சிட்டி, இதெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா large intestine large intestine is a second brain சொல்றாங்க. இதைத்தான் நாம் ஏற்கனவே சொல்லியாச்சு. சித்தர்கள் இதைத்தான் சொல்றாங்க, ரத்தத்தையும் பெருங்குடலையும் தகுந்த உணவு முறை. அப்ப ரத்தத்தையும் பெருங்குடலையும் தகுந்த உணவு முறை உணவு முறையை உள்தூய்மை செய்யணும்னா அது அறிவு சார்ந்த உணவு பழக்கம்னு அர்த்தம். ஆனால் மேலை நாட்டவர்கள் மனம் சார்ந்த உணவு பழக்கத்தை தான் வச்சிருக்கிறாங்க. என்னது? மேலை நாட்டவர்கள் மனம் சார்ந்த உணவு பழக்கத்தை தான் வைத்திருக்கிறார்கள். அறிவு சார்ந்த உணவு பழக்கத்தை உலகத்துல யாரும் சாப்பிட்றதில்ல. இப்ப இனியன் மட்டும்தான் அறிமுகப்படுத்துறாரு. அறிவு சார்ந்த, ஏன்னா உடம்பை காப்பாற்றுவதுதான் இயற்கை நோக்கமாக இருக்கிறது. அதனாலதான் நம்ம தாவரத்திலிருந்து தோன்றி நம்ம பல கோடி ஆண்டாக அறிவு பெற்ற மனிதனாக மாறுகிறோம். ஆறாம் அறிவு வரைக்கும் அறிவுன்னு சொல்லுவோம். ஆறுக்கு மேல போயிட்டா மனம்னு சொல்லிடுவோம். ஆறாம் அறிவு வரைக்கும் என்ன சொல்றோம்? பகுத்தறிவு அப்படின்னு சொல்றோம்.
அறிவு.
அறிவுக்கு மேல போறப்ப என்னவா மாறிடுது? மனமா மா- அப்ப மனம் என்ன ஆச்சுன்னா மனத்தினோட ஆளுமையின் காரணமாக மனம் வந்து மிகப்பெரிய ஆளுமை. மனம்ங்கிற ஆளுமை இருக்கிற வரைக்கும் ஒரு மனிதனை வந்து திருத்த முடியாது. உடல் ரீதியாக திருத்த முடியாது. உடல் ரீதியாக மனம் உழு- அஹ் மனம் வலிமையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உடலை அவங்களை காப்பாற்ற தெரியாது. இதுதான் வெள்ளைக்காரன் செய்த ஆராய்ச்சி. வெள்ளைக்காரன் செய்த ஆராய்ச்சி. மனம் எதை விரும்பும்? மனம் விரும்புகின்ற அஹ், மட்டரகமான சுவையை விரும்பும். சுவை என்பது மட்டரகமாக, சுவை என்பது மட்டரகம்.
ம், ம், ம்.
ஆனா அது மனதுக்கு இனிப்பாக இருக்கும், உடலுக்கு ஏற்றுக்கொள்ளாது. இப்ப காரம் சாப்பிடுறோம், காரம் சாப்பிட்டா மனதுக்கு பிடிக்கும், ஆனா உடம்பு ஏத்துக்க மாட்டேங்குது இல்ல. காரம் வந்து நல்லா சுவையா இருந்தா காரம், உப்பும் காரமும் வந்து மனதுக்கு திருப்தியை தவிர அப்புறம் அதை சாப்பிட்டா வந்து என்ன ஆகுது? எல்லா வகையான நோய்களும் குடல் புற்றுநோயிலிருந்து எல்லாம் வருது. இப்ப புரிஞ்சு போச்சே? அப்ப மனம்தான். அப்ப மனம் சார்ந்த உணவு பழக்கம் வேண்டாம்னு சொல்றேன். முதல் உடல் சார்ந்த உணவு பழக்கத்தை பின்பற்றலாம். அப்ப முடியாத பொழுது மனம் சார்ந்த உணவு பழக்கத்தை பின்பற்ற. ரெண்டையும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எதை வேணாலும் நீங்க பின்பற்றிக்கலாம். உடல் உடல் வேணுமா மனம் வேணுமா, அல்லது நியூட்ரலாவும் பண்ணிக்கலாம். ரெண்டையும் இருக்கணும்னாலும் என்ன பண்ணலாம்? உங்க கருத்தை சொல்லி முடிச்சுக்கலாம்.
நியூட்ரலா பண்ணிக்கலாம்.
ஆஹ் இப்ப உங்க கருத்தை சொல்லு. இப்ப வந்து இப்ப ரெண்டு உணவு பழக்கம் பிரிச்சாச்சு. ஒண்ணு அறிவு சார்ந்த உணவு பழக்கத்தை ஒண்ணு பிரிச்சாச்சு, மனம் சார்ந்த உணவு பழக்கத்தை பிரிச்சாச்சு. இப்ப உலகம் பூராமே நூத்துக்கு நூறு விழுக்காடு அனைவருமே மனம் சார்ந்த உணவு பழக்கத்தை பின்பற்றித்தான் வாழ்கிறார்கள் தவிர உடல் சார்ந்த உண- உணவு பழக்கம் கிடையாது. ஏன்னா உடலை காப்பாற்ற வேண்டும்ங்கிறது சித்தர் கொள்கை. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர்.
திடம்பட விஞ்ஞானம் சேர மாட்டார். திடம்பட விஞ்ஞானம்னா என்னதான் நீ அறிவாளியா இருந்தாலுமே உன் முழுமையான உண்மை பொருளை காண முடியாது. நீ பெரிய பெரிய ஆராய்ச்சியாளரா இருக்கலாம், என்ன விட கண்டுபிடிச்சு கொடுக்கலாம், நூறு நோபல் பரிசு வாங்கலாம். ஆனால் உடம்பு ஆரோக்கியம் இல்லைன்னா உனக்கு ஞானமே இல்லைங்கிறாரு. திடம்பட விஞ்ஞானம் சேரவும் மாட்டார். அப்ப உடலை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உயிர் வளர்த்தேனே உடல் வளர்த்தேனேங்கிறார். அப்ப உடலை காப்பாற்றினால் தான் உயிர் உள்ள நிற்கும். ஒரு ஒரு நோய் வந்துட்டா எப்படியாவது உயிரை காப்பாத்துங்கன்னு சொல்றோம். ஏன் உடலை காப்பாத்துன்னு ஏன் சொல்றது இல்லை? உடலை காப்பாற்ற தெரியாது. இதுவே மருத்துவர் உயிர் காப்பாத்துற, மருத்துவருக்கும் உயிருக்கு எந்த சம்பந்தம் இல்லை. மருத்துவருக்கும் உயிருக்கும்
எனக்கு சம்மந்தம் இல்ல.
ம் எந்த நோயும் நீங்க வந்து மன ரீதியாக உட மன ரீதியாக உடம்பை கெடுத்துக்கிட்டு அவன் உடல் ரீதியாக எப்படி ரிப்பேர் பார்க்க முடியும்?
ம்.
ஒரு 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 கருவி கெட்டு போச்சுன்னா அது முழுமையா புரிஞ்சுக்கிறதுக்கே பல நாட்கள் ஆகும்.
ம்.
சாதாரண கருவி, சாதாரண வண்டி, சாதாரண மனுஷன் கண்டுபிடிச்ச வண்டி கெட்டு போனாவே அது சரி செய்வதற்கு பத்து நாள் பாஞ்சு நாள் ஆகுது. மனித உயிரை நீ எப்படி ப- மனித வந்து அறிவாலும் இயங்குது, மனதாலும் இயங்குது. என்னது? அறிவு அறிவாலும் இயங்குது.
ஆமா.
அப்ப எப்படி நீ புரிஞ்சுக்குவே? அப்ப மனதால் மட்டும் இயங்குறதை வைத்துக் கொண்டு உடம்பை எப்படி சரி செய்வேங்கிறத விஷயமே நீங்க சொல்லி முடிச்சுக்கலாம்.
ம்.
அப்ப எதிர்காலத்தில் இது இதெல்லாம் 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 தெரிஞ்சுதான் விண்வெளிக்கு போகணும்.
ம்.
இதெல்லாம் தெரியாம தான், இதெல்லாம் தெரியாததான், இது இந்த அடிப்படையே தெரியாத விண்வெளி வீரர்களா இருக்கிறாங்க. இந்த அடிப்படையே தெரியாதவங்களா மருத்துவராக இருக்கிறாங்க.
ம்.
அப்ப மருத்துவர்னா அஹ், இது தெரிஞ்சிருக்கணும். மருத்துவர்னா வாய் ருசியை பத்தி தெரிஞ்சிருக்கணும், பகுத்தறிவை பத்தி தெரிஞ்சிருக்கணும், டீப் மைண்டை பத்தி தெரிஞ்சிருக்கணும். மைண்டில் வந்து அஞ்சு இருக்கு, மனதில் அஞ்சு இருக்கு. நுகர்வு மனம் இருக்குது, நுகர்வு மனம் இருக்குது, மந்த மனம் இருக்குது, அஹ், கூட்டு மனம் இருக்குது, ஒரு வழிப்பட்ட மனம் இருக்குது, ஒடுங்கிய மனம். இதெல்லாம் யாருக்கு தெரிஞ்சிருக்கணும்?
மருத்துவருக்கு.
ஆஹ் ஆனா அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் உலகத்துல யாரும் கிடையாது. அப்படி உலகத்துல யாரும் கிடையாது. அப்போ ஒவ்வொரு தனி மனிதன் தான் அது முடியும் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கலாம். அப்ப இன்னைக்கு இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறீங்க நீங்க? ரெண்டு வகையான
உலகம் இருக்கிற அத்தன பேரும் மனம் சார்ந்த உணவுக்கு தான் போறாங்க. யாரும் அ அ அறிவு சார்ந்து போறதில்ல. உடல காப்பாத்த தெரியறதில்ல.
ம்
ஆமா, இந்த பயிற்சி பண்ணி உடல காப்பாத்தி அறிவு சார்ந்த உணவு பழக்கத்துக்கு போகணும்.
ஆ
மனம் விரும்பும்போது தேவைப்பட்டா ஒரு வேள நம்மளால கட்டுப்படுத்த முடியாம சாப்பிட்டாலும் கூட அத நம்ம சுத்தப்படுத்த தெரிஞ்சுக்கணும்.
சரி சரி. இதுல இருந்து நான் இது இதை இதை கத்துக்கிட்டு தான் ஒவ்வொரு விண்வெளிக்கும் போக வேண்டும். இப்ப விண்வெளியை பத்தி ஆராய்ச்சி. அப்ப உடம்பு எதுல இயங்குதுன்னு கேட்டீங்கன்னா விண்வெளியில தான் இயங்குது. அதனாலதான் ரெண்டா பிரிக்குது.
ஆமா.
அதனாலதான் இயற்கை என்ன பண்ணுதுன்னா, இவனை இயற்கை நம்மளை கொலை செய்யறதுக்காகவே மனதை வச்சிருக்குது, இயற்கை நம்மளை காப்பாத்துறதுக்காக அறிவு வச்சிருக்குது.
ம்.
அப்ப இயற்கை என்ன பண்ணுது? நம்மளை கொலை செய்வதற்கு மனதையும் கொடுத்துருக்குது. அறிவு சார்ந்து இருக்கிறவன் கொலை செய்ய மாட்டான். மனம் மனம் சார்ந்து இருக்கிறவன் தான் கொ- கொலை செய்வான். தன்னை தற்கொலை தன்னை கொலை செய்யறது, அடுத்தவனை கொலை செய்யறது, அடுத்தவனை இன்புறுத்துறது, இதெல்லாம் மனம் எடுக்கிற முடிவு.
ஆமா.
ஆனா அறிவு ஒரு நாளும் தவறு செய்யாது. அறிவு ஒரு நாளும்
ம். தவறு செய்யாது.
அதுதான் அஹ், அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடைய ரேணும் ஏறினார். அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடைய ரேணும்.
ஆ.
இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு முன்னேறுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
அதெல்லாம்.